எம்ஜிஆரோட ஒப்பிட்டுட்டு விஜய் கூட வந்து சேர்ந்திருக்கிறீங்களே செங்கோட்டையன், உங்களிடத்துல சில கேள்விகள் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, விஜய் வந்து எத்தனை குத்துப்பாட்டுக்கு ஆடி இருக்கிறாரு, எத்தனை ஆபாசமான காட்சிகள் நடிச்சிருக்கிறாரு, அதே போல சிகரெட்டு தண்ணி இதுமான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ற மாதிரி நடிச்சிருக்கிறாரு. இவரே சொல்றாருல, அவர் நடிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா புகைப்படத்துல வந்துட்டு நீங்க வந்துட்டு என்கரேஜ் பண்ணுங்க, நீங்க வந்து நல்லா குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? அதே மேடையில ஒரு இசை வெளியீட்டு விழால விஜய் சொல்றாரு, நான் ஏதோ படத்துல இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது, இது எல்லாமே வந்துட்டு நம்ம உடலை தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், இது எல்லாமே நான் படத்துக்காக பண்றதா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு நல்வழிப்படுத்தியிருக்கிறாரு. மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்து மக்கள் பணியாற்ற வச்சிருக்கிறார் அவரு. ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் இயக்குனராக இருக்கும்போது அவர் ஒரு நற்பணி மன்றம் துவக்கி ஏதாவது இந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்கிறாரா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னொரு கட்சியை போய் கைப்பற்றி உட்காந்துக்கிட்டு அந்த கட்சி வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ் தேசியத்தை ரொம்ப சொபஸ்டிகேஷன் தேசமா மாத்தினது அண்ணன் சீமான் அவர்கள். இது யாரும் வந்து பூ சுத்துற கதையெல்லாம் வெளியில சொல்ல முடியும். இரண்டாம் கட்ட நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வேணா நம்பி ஏமாறுவாங்க. ஆனா பக்கத்திலே இந்த சீமானையும் அவர் பண்ணக்கூடிய அரசையும் பார்த்துட்டு தான் நம்ம எல்லாருமே ரிட்டர்ன் வந்த கோஷ்டிகள். நீங்க சொல்றீங்க எம்ஜிஆர் எப்பேற்பட்ட தலைவர், எப்படியெல்லாம் வந்து வார்த்தைகள் பயன்படுத்துவாரு, எப்படியெல்லாம் பாதுகாப்பா பெண்களை வச்சிருப்பாரு, அவர் வழி வந்த நீங்க செங்கோட்டையன் போய் இன்னைக்கு விஜய் பின்னாடி போறீங்களே, உங்களுக்கு அவமானம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப நம்ம சொல்றோம், அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடை ஏறினாலும் மன்னிக்கணும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு, நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தா அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த அரசியலை கொண்டு வந்து நிறுத்தினது யாரு? இந்த அடுத்த தலைமுறையை பாழாக்குனது நாசமாக்குனது யாரு? மூலச்செலவை செஞ்சு செஞ்சு இவர் ஏமாத்துறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போதும் கூட நம்ம அதை மறுத்தோம், சண்டை போட்டோம், ஆர்கியூ பண்ணோம். ஆனா உண்மையிலேயே ஒரு பிரிவினையை உருவாக்கி இது போன்ற ஆபாசமான அசிங்கமான அறவேக்காடுத்தனமாக அரசியலை பேசக்கூடிய நீங்க விஜயை பார்த்து விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, உண்மையிலேயே செங்கோட்டையன் அப்படிப்பட்ட தலைவரை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா சீமானையே அவருக்கு ஞாபகத்துக்கே வரல. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த வண்டி வந்து ஓட்ட வண்டி, இது போய் கரை சேராதுன்னு அப்படின்னு தெரியும். அதனாலதான் அவர் வந்து விஜயை தேர்வு செஞ்சிருக்கிறாரு.